இப்போ வந்து பாபு அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்கள்.
சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் தங்கபாண்டியன் அவர்களையும், ராஜபாளையம் நகர்மன்ற தலைவர் ஏஏஎஸ் பவித்ரா ஷியாம் அவர்களையும், ராஜபாளையம் தெற்கு நகர செயலாளர் பேங்க் we Ramamurthy அவர்களையும், ராஜபாளையம் வடக்கு நகர செயலாளர் எஸ்ஏ மணிகண்டராஜா அவர்களையும், ராஜபாளையம் நகர்மன்ற துணைத் தலைவர் கல்பனா குழந்தைவேல் அவர்களையும், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் திட்டக்குழு உறுப்பினர் சுமதி ராமமூர்த்தி அவர்களையும், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி வேல்முருகன் அவர்களையும், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாசறை ஆர் ஆனந்த் அவர்களையும், ராஜபாளையம் முஸ்லீம் லீக் தலைவர் ஹெச் லிவாவுதீன் அவர்களையும், பாஜகவின் தலைவர் கண்மணி காதர் அவர்களையும், நம்முடைய ராஜபாளையம் அனைத்து ஜமா முஸ்லீம் ஜமாத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது இந்த நிகழ்வு ஆரம்பமாகிறது. முதலாவதாக கிராத் ஓதி ஆரம்பம் செய்யப்படுகிறது.
புனிதமான மத நல்லிணக்க சமத்துவ சகோதரத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين. وإن يكاد الذين كفروا ليزلقونك ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين. صدق الله المولانا العظيم. السلام عليكم ورحمة الله.
அஸ்ஸலாமு அலைக்கும். மௌலவி மௌலானா ஜாஃபர் மௌலானா அவர்கள் ரமலானை பற்றி அதனுடைய சிறப்பை பற்றி சிறிய உரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى. وقال تبارك وتعالى في القرآن العليم الفرقان المجيد وبعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. صدق الله العليم. இஃப்தாருடைய நிகழ்ச்சிக்குண்டான அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூகத்தாரையும் வருக வருக என்று வரவேற்று என்னுடைய சிற்றுரையை ஆரம்பம் செய்கிறேன். இது போன்ற நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டிலே நடைபெறுவது என்பது ஒரு புதிதான ஒன்று அல்ல. தொன்று தொட்டு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறைய அரங்கேறிக்கிறது. மீலாது விழாக்களை அலங்கரிக்காத எந்த அரசியல்வாதிகளும் இல்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு பெரியாரிலிருந்து, அண்ணாவிலிருந்து, டாக்டர் கலைஞரிலிருந்து, ஜெயலலிதா அம்மையாரிலிருந்து எல்லாம் ஒட்டுமொத்தமாக சமய நல்லிணக்கணம் என்ற அடிப்படையில் இஸ்லாமியர்களோடு ஒன்றாக கைகோர்த்து பல நிகழ்ச்சிகளை ஆங்காங்கே நடத்தாட்டி கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் மத்தியில் ஆளக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிகழ்ச்சிகள் நின்றுவிடக்கூடாது, இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். உதாரணத்துக்கு சில நிகழ்வுகளை சொல்லி காட்டுகிறேன். தொடர்ந்து பெரியார் பேசிக்கிட்டே இருப்பார். பெரியார் வந்து சாப்பிடாம கூட இருந்துருவாரு, ஆனா பேசாம அவரால் இருக்கவே முடியாது.
ஒரு இடத்துல வந்து சில நாத்திகவாதிகளுடைய கொள்கை எடுத்து சொல்லக்கூடிய அடிப்படையில் சில தெய்வங்களை திட்டிட்டார். அதனால ஹைகோர்ட்ல ஆர்டர் போட்டு ரெண்டு வருஷம் பேசக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கிட்டான். ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வெளியில வந்து அவர் முதல் முதலாக கோரிமேட்ல ஒரு மீலாது விழா நிகழ்ச்சியில ஏறி பேசியவர் மனித சமுதாயத்துடைய சாதி, இனம், இழிவு இவற்றில் இருந்து விடுபடுவதற்கு ஒரே தீர்வு இஸ்லாம் மட்டும்தான் என்று பேசிய பேச்சு இன்று வரை துண்டு பிரசுரங்களாக எங்கெங்கும் கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. முதுகுளத்துல போய் அண்ணா பேசினார், சுமார் நாற்பது நாற்பது நிமிடம் பேசினார். உலமாக்கள் கூட அந்த பேச்சை கேட்டு சிலிர்த்து விடுவார்கள். அவ்வளவு தூரம் இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல, இது ஒரு மார்க்கம் என்று அங்க ஒரு பெரிய பேருரையை ஆற்றிட்டார். ஏன் டாக்டர் கலைஞரை பத்தி சொல்லவே வேணாம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அவருக்கு அல்லாஹ் தஆலா நாவன்மை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு பக்கம் எழுத்து ஆற்றல், அவரால் எழுதப்பட்ட ஏடுகளை இன்று வரை படித்து முடிய முடியவில்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு மட்டுமல்லாமல் அவருடைய பேச்சாற்றல் அதை விட. ஒரு மீலாது விழால பயானுக்கு கூப்பிட்டிருந்தாங்க, சிறப்புரை ஆற்றுங்க அப்படின்னு. அவர் ஸ்டேஜில் வந்து ஏறும் போது உள்ளூர் உலமாக்கள் ஒரு அரபியில கீதம் படித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஷம்சுன் அந்த பதுருன் ஃபௌக அந்த நூறுன் ஃபௌக நூரி அப்படின்னு ஒரு ஆலிம்சா ஒரு அரபியில ஒரு கீதத்தை படிச்சார், நாயகத்தை போற்றி புகழ்ந்து. கலைஞர் அவர்கள் வந்து உட்கார்ந்து பக்கத்துல உள்ளவரை கூப்பிட்டு கேட்டாரு, இப்ப அரபியில ஏதோ படிச்சாங்களே, என்ன படிச்சாங்க? அப்ப அவருக்கு அது அப்படியே மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. அந்த சம்சன் நாயகமே நீங்கள் ஒரு சூரியன். டாக்டர் கலைஞருக்கு அப்பயே பாயிண்ட் கிடைச்சு போச்சு. ஆஹா, பேசுறதுக்கு எனக்கு டைட்டில் தயாராயிருச்சு. நீங்கள் ஒரு சூரியன், நீங்கள் ஒரு பௌர்ணமி, நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நூர். ஆக அந்த நூரை விட நீங்கள் பெரியவர்கள் என்று நாயகத்தை போற்றி புகழ்ந்து பாடி அந்த பாடலோடு போய் ஸ்டேஜில் நின்று பேச ஆரம்பித்தவர்கள் சொன்னார்கள், உங்க நாயகத்தை வந்து நீங்க சூரியன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க சூரியன் அல்ல, சூரியனை யாராலையும் பார்க்க முடியாது, ஏன்னா கண்ணு கூசும். உங்க நாயகத்தை எல்லோரும் பார்க்கலாம், அவர்கள் பார்க்க பரவசமாக இருப்பார்கள், ஆனந்தமாக இருப்பார்கள். எனவே நாயகத்தை சூரியனோடு ஒப்பிடாதீங்க. ரெண்டாவது, சூரியன் வந்து வெப்ப கதிர்களை வெளியில கொடுக்கும். ஆனா உங்களுடைய நபி அப்படி அல்ல, கருணையால், அன்பால், அரவணைப்பால் ஒரு சமுதாயத்தை கட்டி போட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை சூரியனுக்கு ஒப்பிடாதீங்க. மாறாக இப்படி வேண்டுமானா சொல்லுங்க, உதய சூரியன் சொல்லுங்க.
நாயகத்தை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூரியன் என்று சொல்லாமல் மாறாக அவர்களை உதய சூரியன் என்று சொல்லி பாருங்க. சூரியன் உதயமாகும் போது எல்லோரும் அதை பார்க்கலாம். கொஞ்சம் விட்டா கலைஞர் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்சியில சேர்த்திருப்பாங்க. அந்த அளவுக்கு மிகைப்படுத்தி பேசினார்கள். எனவே சகோதரர்களே, பெரியவர்களே, ஆக இன்னைக்கு உலகத்தில் இந்த சமத்துவம் ஆக நிலையாக இருக்கும் வரை எப்பேற்பட்ட பாசிச ஆக அராஜகமும் நம்மை ஒன்றும் தமிழ்நாட்டில் செய்ய முடியாது என்பதை நாம் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகி போயிருச்சு அப்படின்னா, மத்தியில இருக்கிறதுனால என்னமும் பண்ணலாம். பலமுறை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய ரூபா நோட்டு இருக்குது, நம்முடைய ரூபா நோட்டு இருக்குது. முன்னாலே கண்ணாடி போட்ட காந்தி, ரூபா நோட்டுல கவிஞர் வாலி எழுதி வச்சிருப்பார். ரூபா நோட்டுக்கு முன்னால கண்ணாடி போட்ட காந்தி, ரூபா நோட்டுக்கு பின்னால காந்திய போட்ட கண்ணாடி. அப்ப மத்தியில் ஆளக்கூடிய காரணத்தினால் ஒரு அசத்தியத்தை, ஒரு தீவிரவாதியை நல்லவர் என்று உலகத்துக்கு தம்பட்டம் அடிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாங்கள் இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் கூட பேட்டியில தெளிவா சொல்றான், காந்தியும் மகாத்மா, அவரை கொண்ட கோட்சேவும் மகாத்மா அப்படின்றான். எனவே இது போன்ற சமத்துவங்கள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நிலை பெற ஆரம்பித்து விட்டால் இது மாதிரியான பாசிசங்கள் துண்டக்கான துணியக்கானன் ஓடுவதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இறைவன் நம்முடைய இந்த சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை ஆக மென்மேலும் வளரச் செய்வதோடு ஆக தொன்று தொட்டு இதே போன்று நாம் பயணிக்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை நமக்கு அருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நான் பேசுறேன். யோசிச்சு கை தட்டுறேன், அவ்வளோதான்.
அடுத்தபடியாக ராஜபாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மக்கள் எம்எல்ஏ எஸ் தங்கப்பாண்டியன் அவர்கள் சில உரை வரவேற்புரை வழங்குவார்கள்.
இந்த சிறப்பு விருந்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்மளுடைய நகர செயலாளர் ராமமூர்த்தி அவர்களுக்கும் மணிகண்டராஜ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கிற நம்முடைய பவித்ரா ஷாம் ஷியாமன் அவர்களுக்கும் மற்றும் சுமதி ராமமூர்த்தி அவர்களுக்கும் வேல்முருகன் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய கவுன்சிலர், நம்முடைய முன்னாள் கவுன்சிலர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் ரபிக் அவர்களுக்கும் சமீனா அவர்களுக்கும் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் இங்கே வருகை தந்துள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் ரம்ஜான் வாழ்த்துக்களை நான் பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக அருமையாக பெரியாரை பற்றி என்ன நிலவரத்தை பற்றி மிக அருமையாக சொன்னார்கள். அது உண்மையிலே இரண்டு ஆண்டுகள் பெரியாரை பேசக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு வழங்கினாலும் முதல் முதல் பேசிய அந்த நிகழ்ச்சியை சொல்லும்போது உண்மையிலே பெரியார், அண்ணா, கலைஞர் போன்றவர்களை பேசும்போது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பழைய இதெல்லாம் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நேற்று நடைபெற்றதை கூட பாசிச பாஜகவை எதிர்த்தா அந்த அளவுக்கு இந்தியாவிலே ஒரு ஒரு இன்னைக்கு இந்தியாவே நமக்கு கொண்டு வர்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கான்னு சொன்னா அது தமிழ்நாடு முதலமைச்சர் தான் சிறுபான்மைக்கு பாதுகாவலர் என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கும் சரி, நம்முடைய இன்னைக்கு வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பயப்படுறது ஒன்று பாசிச பாசக உங்களை ஒன்றுக்கு தான். இன்னைக்கு எங்கள் முதலமைச்சர் தொடர்ந்து இந்த சட்டமன்றத்தில் பேசக்கூடிய பாபநாசத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜமித்துல்லா அவர்களும் சரி, நம்முடைய சிறுபான்மை மக்களை பேசும்போதெல்லாம் எங்களை முஸ்லீம் மதத்துக்கு என்னென்ன தேவைங்கிறது அத்தனையும் உடனே நிறைவேற்றி கொடுத்த ஒரு முதலமைச்சர் சொன்னால் அது தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தபோது நிறையா வழக்குகளை எல்லாம் வந்து சொன்னாங்க. உடனே அத்தனை வழக்கையும் உங்கள் சிறுபான்மையோட வழக்கு, அத்தனை முஸ்லீம் மக்களோட வழக்கையும் தள்ளுபடி பண்ண ஒரு முதலமைச்சர்னு சொன்னால் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் இன்னைக்கு வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. அது மட்டுமல்ல, நிறையா இந்த அளவுக்கு எப்பயுமே கலைஞர் இருக்கும் போதே சொல்லுவாங்க, நமக்கு வந்து திராவிட திமுகவுடைய வளர்ச்சிக்கு காரணம் வந்து சிறுபான்மையோட முஸ்லீம் மக்கள் தான் என்பதை சொல்லுவாங்க. உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாசல் தொகுதியாக இருக்கட்டும், புளியங்குடியாக இருக்கட்டும், கடையநல்லூராக இருக்கட்டும், தென்காசியாக இருக்கட்டும், சென்னையில் உள்ள அத்தனை தொகுதியாக இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு பாதுகாக்க இருக்காங்க. இந்தியாவுக்கே இன்னைக்கு பாதுகாக்கக்கூடிய வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் வந்து உங்களுடைய தமிழ்நாட்டுடைய மக்களுடைய காரணம் ஒன்று இருந்தாலும் அதிலே உங்கள் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு தான் முக்கிய காரணம் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
இல்லை, அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
மிக அருமையாக இந்த ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய கழக நிர்வாகிகள் நம்ம உதுமான் அவர்களுக்கு, நம்முடைய அப்சார் அவர்களுக்கும் நிறையா பேர் எழுதி கொடுத்துருக்காங்க.
அண்ணா லைட்டம்.
எல்லாரும் முஸ்லீம் லீக் வந்திருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லார் பேரையுமே நான் வாசித்த நினைத்து கொண்டு, யார் பேரையும் விட்டு போக நினைக்க வேண்டியதில்லை. எல்லாருமே நான் வாசித்ததை நினைத்து கொண்டு மிக அருமையாக நம்ம கழகம் வந்து நம்முடைய கவுன்சிலர் ரபிக்கு வந்து சபினா எல்லாருமே கூட்டணி கட்சியுடைய எல்லாருமே இது நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அளவுக்கு நீங்கள் பண்ணியிருந்த இருக்கிறதுக்கு உண்மையிலே ம மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை சொல்லிக்கொண்டு, நாளைக்கு சட்டமன்ற கூட்ட தொடர்ச்சி தொடர்ந்து கடந்த பதினஞ்சு நாளாக சட்டமன்ற கூட்டம் தொடர்ந்து இன்னும் நாளையிலிருந்து ஒரு மாத காலங்களாக நம்முடைய முதலமைச்சர் சட்டமன்ற கூட்டத்தொடர் வச்சிருக்கார்கள். நிச்சயமாக நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கு நிறைய அறிவிப்புகள்லாம் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய அறிவிப்புகள் ஒன்றல்ல அறிவிப்பாக என்பதை சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்துவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்த அனைத்து ஜமாத்தார்களுக்கும், வருகை வந்த கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் மற்றும் திமுக சேர்ந்த கழக உடன்பிறப்புகளுக்கும் ஜமாத்தார்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது இப்போ துவா போகிறது.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, இரக்கமுள்ள இறைவனே, அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், உஸ்தாதுமார்கள், ஷேഖமார்கள், இந்த உலகத்திலே உள்ள அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு முன் இறந்துவிட்ட எங்களுடைய முன்னோர்களை மன்னித்து அவர்களுடைய மண்ணறையை சொர்க்கத்தின் பூஞ்சோலைகளாக யா அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவாயாக. அவர்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கி அவர்களுடைய நன்மைகளை யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, இரக்கமுள்ள இறைவனே, யா அல்லாஹ், நாங்கள் நோற்றிருக்கக்கூடிய இந்த நோன்புகளை பரிபூர்ணமாக கபூல் செய்வாயாக.
யா அல்லாஹ், அந்த நோன்புகளை பரிபூர்ணமாக யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய ரமதான் முழுவதையும் நோன்பு நோக்கக்கூடிய நன் தௌஃபீக்கினை யா அல்லாஹ் நீ வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இன்னும் அதிகம் அதிகமான ரமதான்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, இரக்கமுள்ள இறைவனே, யா அல்லாஹ் இந்த ரமதானுடைய பரக்கத்தால் இங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடிய அத்துணை நபர்களையும் நீ கபூல் செய்வாயாக. அனைவர்களையும் ஒற்றுமையாக சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய நன் தௌஃபீக்கினை வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்காக வேண்டி பாடுபடக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் அவர்கள் எங்களுக்காக சேவை செய்கிறார்கள், அவர்களுடைய சேவையை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் சேவை செய்யக்கூடிய அந்த சேவையிலே நீ அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுடைய சேவையை நீ பொருந்திக் கொள்வாயாக. அவர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் யா அல்லாஹ் நீ உறுதுணையாக இருப்பாயாக. இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் சாதகமாக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த கட்சிக்காரர்கள் அவர்களுக்கு யா அல்லாஹ் நீ உறுதுணையாக இருப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் அவர்கள் நாங்களும் ஒற்றுமையாக சகோதரத்துவத்தோடு பயணிக்கக்கூடிய தௌஃபீக்கினை வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கெல்லாம் குழப்பங்கள் நடைபெறுகிறதோ, எங்கெல்லாம் அட்டூழியம் அரங்கேறுகிறதோ யா அல்லாஹ் அந்த அட்டூழியத்தை தட்டி கேட்பதிலே யா அல்லாஹ் நீயே முதன்மையானவன். குழப்பம் செய்யக்கூடியவர்களிலே அக்கிரமம் செய்யக்கூடியவர்களை அழித்தொழிப்பதில் வல்லமை படைத்தவன் நீதான் யா அல்லாஹ். அவர்கள் அட்டூழியம் செய்யக்கூடியவர்களை உலகத்தார்களுக்கு படிப்பினையாக யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த சிறிய துவாவிலே நாங்கள் என்னெல்லாம் கேட்க வேண்டும் என்று நினைத்தோமோ, எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ அதை அனைத்தையும் நீயே தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, இரக்கமுள்ள இறைவனே, யா அல்லாஹ் இந்த நே- நல்ல நேரத்திலே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் பரிபூர்ணமான ஷிஃபாவை வழங்கி அருள் புரிவாயாக. யார் யாரெல்லாம் கடனிலே துவண்டிருக்கிறார்களோ அவருடைய கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பை தந்தருள் புரிவாயாக. யார் யாரெல்லாம் ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி ஆசைப்படுகிறார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை செய்யக்கூடிய நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அந்த துவாவை உன்னுடைய மிக பெரும் கிருபையால் அங்கீகரிப்பாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னை கொண்டே ஈமான் கொண்டுள்ளோம், உன் மீதே பொறுப்பு சாட்டுகின்றோம், உனது உணவை கொண்டே நோன்பு திறக்கிறோம், எங்களது நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இப்தார் நிகழ்ச்சி முடிந்தது முடிந்துவிட்டது. கஞ்சியெல்லாம் குடித்து விட்டு விட்டு ஒலி செய்வதற்கு ஒரு அரை மணி நேரம் சரியாக ஏழு மணிக்கு ஆயிஷா பள்ளி வாசலில் வைத்து மகரிபு தொழுகை நடைபெறும். ஜமாத்தார்கள் அனைவரும் தொழுகையிலே கலந்து கொண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாப்பிட்டாச்சா கஞ்சி?